எத்தனை கூட்டணி வந்தாலும் 2026ல விஜய் தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? விஜய் தான் 2026ல முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு, வந்து 2 வருஷம் ஆக போகுது. அவர் வந்து மக்கள் பிரச்சனையை எதையும் வந்து அவர் வந்து ஒன்றும் மக்கள் மத்தியில் வந்து போல்டாக எடுத்துகிட்டு போன மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனால் இதை வந்து அவர் முதல்ல வந்து அவருடைய அரசியலை பேசட்டும். அவரோட அரசியல் வந்து என்னன்னே தெரியல அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கி அகில இந்திய அளவில் ஒரு பிஜேபி என்பது தமிழ்நாட்டுக்கு விரோதமாக அது செயல்படுது. தொடர்ந்த கிட்டத்தட்ட பல வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அன்றாடம் வந்து அவங்க களத்திலே நிற்கிறாங்க, நின்று ஒன்று ஒன்றா பண்ணுறாங்க. அது திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், அதில் தேர்தல் கமிஷனாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான் களத்தில் நிற்கிறாங்கன்னா களத்திலே இல்லைன்றார் அவர். களத்தில் எனக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறதே வந்து அது வந்து பிஜேபியை காப்பாற்றி விடுற மாதிரி தான் அது இருக்கே தவிர, அதெல்லாம் இப்போ வந்து கொள்கை எதிரின்னு அவர் சொல்கிறாரு. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகனா கொள்கை அரசியல் வேறு வேறு இல்லை. கொள்கை தான் அரசியல், அரசியல் தான் கொள்கை. அதிலே ஒரு முரண்பாடாக இருக்குது. அதனால் திமுக ஆட்சியை தான் தொலைச்சிக்கிட்டோம், அதான் தீய சக்தி, அதான் தீய சக்தின்னு ஒரு பலுவாக வந்து ஓங்கி சத்தம் போட்டு பேசுகிறாரு. தீய சக்தின்னா என்ன அது? இப்போ தீய சக்தி இந்தியாவில் எது? யார் தீய சக்தி? இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு நிதியே கொடுக்க மாட்டேங்கிறான். மும்மொழி திட்டத்தை திணிக்கிறாங்க, இந்தி மொழியை திணிக்கிறாங்க. எல்லா வந்து அரசாங்கத்துடைய எல்லா விதமான ஒரு அரசியல் சாசன அந்த சுயேட்சையான அமைப்புகளை பூரா கையில் வச்சு இந்தியாவை வந்து பாழ்படுத்துகிறாங்க. இப்போ அவங்க தான் தீய சக்தி நம்ம சொல்கிறோம். அப்படி தான் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி தான் நம்ம வந்து பார்க்குற அரசியலை. அதனால் விஜய் பேசுகிற அரசியல் என்பது நேர் எதிரானது. அது ஏதோ ஒரு வகையில் பிஜேபிக்கு உதவி பண்ணுறது அப்படிங்கிறதா தான் அது இருக்குது. அதனால் அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அது விரோதமாக போய் நிற்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அவரெல்லாம் அரசியலில் வந்து முதலமைச்சர்லாம் சாத்தியமே இல்லை. அவர் ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2K kids, ஒரு 14 வயசு 15 வயசு ஓட்டே இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அவருக்கு. அவர் வரட்டும், 2031 பார்க்கலாம் அவரை எப்படின்னு பார்க்கலாமே தவிர, இப்படி வந்து அரிபரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து நாட்டில் வந்து அவருக்கான ஒரு தலைமை பீடம் என்பது ரொம்ப ஆபத்தானது. அப்படி தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கிறது ரொம்ப ஆபத்தானதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன்?
அதை விட சீனியர் ஆளுங்க இருக்காங்கல்ல, சீமான் இருக்கா போல், அதுக்கு முன்னால் ஸ்டாலின் இருக்கா போல், இதெல்லாம் விட்டுட்டு விஜய் வந்துடுவான்னு எனக்கு நம்பிக்கை.
சார், எம்ஜிஆர் எப்படி வந்து நான் சிஎம் ஆயிருவேன்னு சொல்லி சிஎம் ஆனாரோ அதே போல விஜய் ஆவார் அப்படின்றாரு.
எம்ஜிஆர் சிஎம் ஆனாருன்னா அவருக்கு அதனுடைய தகுதி இருந்தது. அவரை எல்லாருமே ஈமிக்கிற மாதிரி மிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அவர் சிஎம் ஆனார். அதே போல் விஜய் ஆயிட முடியுமா? கண்டிப்பாக.
ம். ஓகே. ஏன் கண்டிப்பா ஆக முடியாது? என்ன காரணம்?
இந்த சீசனில் இந்த இதில் அதாவது எம்ஜிஆருடைய இது நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கவே முடியாது ஒருத்தரையும், வேறு ஒருத்தரையும் இப்போ பொலிட்டிக்கலில் எம்ஜிஆர் மாதிரி ஆளே கிடையாது.
அவர் அப்படித்தான் சொல்லணும். அவர் உள்ளுக்குள்ள கட்சியில் இருக்கிறப்போ அந்த மாதிரி தான் சொல்லணும், வேறு வழி இல்லையே. 34% வந்துட்டு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கூட்டாம்போக்கில் அடித்து விடுறது தானே. அவங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், வர்ற கூட்டம் எல்லாமே வந்துட்டு ஓட்டாக மாறிடும். அதுவும் வந்துட்டு தலைக்கு அவங்க வந்துட்டு ஒரு குடும்பத்தினுடைய 5 ஓட்டு இருக்குன்னு சொன்னால் 5மே நமக்கு வந்துடும் அப்படிங்கிற சொல்லி நினைக்கிறாங்க. இன்னைக்கு சூழ்நிலையில் வந்துட்டு அரசியல்வாதியுடைய பொண்டாட்டியே அந்த அரசியல்வாதிக்கு வந்துட்டு ஓட்டு போடுவாளாங்கிறது சந்தேகம். இவங்களுடைய கணக்கு இப்படியா இருக்குது, அது வாய்ப்பு இல்லை.
அவர் அதிமுகவில் இருந்திருந்தா முதல்வர் யார் சொல்கிறாரோ பரவாயில்ல. இவர் விஜய் கட்சியில் இருக்க விஜய் ஆள் நுப்பாட்டுற இடத்துல டெபாசிட் வாங்குறாங்கன்னு பாருங்க. முதல்ல நுப்பாட்டுறதுக்கு ஆள் இருக்கான்னு பாருங்க. தொகுதியில் நுப்பாட்டுறதுக்கே முதல்ல ஆள் இல்லை இங்கே. அதனால் டெபாசிட் வாங்குறதே கஷ்டம்தான்.
ஏன் நான் நிப்பாட்டின ஆள் டெபாசிட் கூட வாங்க
அவங்க நிரூபிக்கவே இல்லைங்க. எதில் நின்று எதில் எத்தனை பெர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, எதில் வாங்கியிருக்காங்க, அது எது நம்மளாம் சொல்லிக்கிட்டா போதுமா?
34% இருக்குன்னு செங்கோட்டையன் சொல்லி.
அவர் ஒரு எலெக்ஷனாவது நின்று இத்தனை பெர்சன்ட் 5% 10ன்னு நம்ம காட்டியிருக்கணும். எதுவுமே காட்டலையே. காட்டாத எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதுக்கு தான் டெபாசிட் வாங்கினா தான் நிச்சயம். எம்ஜிஆர் எங்கே, விஜய் எங்கே? எட்டாது. எம்ஜிஆருடைய இது வேற, இவருடைய இது வேற. எம்ஜிஆருக்கும் இவருக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
அவர் சுயநலவாதி ஆகிட்டார். அவர் என்ன வேணுமா பேசுவார். 2021 எடப்பாடி தான் முதல்வர்னு சொன்னவர். அவர் எடப்பாடி தான் முதல்வர்னு சொன்னவர். இப்போ வந்து விஜயை சொல்கிறாரு. 31ல் யாரை சொல்லுவாருன்னு தெரியலையே. அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது. செங்கோட்டையன் வந்து என்னைக்கு அதிமுக விட்டு வெளியே போனாரோ அன்னைக்கு முடிஞ்சு போச்சு அவரோட இது. திராவிட கட்சிகளிலிருந்து வெளியேறினவங்க உடைய நிலை என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அது திமுக வந்தாலும் சரி, அண்ணா திமுக வந்தாலும் சரி, செல்லா காசு தான் அவங்கெல்லாம்.
இப்படிங்க இப்போ தான் ஒரு நூல் நுழைஞ்சிருக்காரு. அரசியலில் வந்து பழந்தினி கொட்டை போட்டோம்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. திமுகன்ற ஒரு கோட்டை இருக்குது, அப்புறம் அதிமுக கோட்டை இருக்குது. இவர் எடுத்தவொடனே எப்படி வந்து சிஎம்? அது அவர் கொள்கை அதனால அவருடைய இதனால அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் சார் என்ன ஒன்று கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த எலெக்ஷன். இது வரைக்கும் பார்த்துடாத அரசியலாக இருக்கும். எலெக்ஷன் 2026 வந்து ரொம்ப இதாக இருக்கும், கெடுபிடி அதிகமாக இருக்கும். அது அப்போ உள்ள காலகட்டங்கள் வேறு. அது 1977 ஓகேங்களா. இது இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து இப்போலாம் வந்து ரொம்ப டெக்னாலஜி அறிவுபூர்வமான வாங்கலாம், சீட்டு எத்தனை சீட்டுன்னு வரலாம் வாங்கலாம். ஆனால் எடுத்தவொடனே சிஎம்ன்றதுக்கெலாம் வந்து அதெல்லாம் சாத்தியப்படாது. இன்னும் அனுபவம் இருக்குது, இன்னும் ஒரு எலெக்ஷன் பார்க்கணும், 2 எலெக்ஷனை பார்க்கணும். அதுக்கப்புறம் வேணால் அவர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் வந்து நுழைஞ்சிக்கிட்டு நான் வந்து சிஎம்மாக உட்காந்துருவேன்னா இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதெல்லாம் அவங்களுடைய இது கொள்கையில் அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாது. அவர் இத்தனை வருஷமாக இருந்தார், அவரே இப்போ தான் போய் சேர்ந்துருக்காரு. அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஒன்று சேருவாங்க, கெடு வச்சார் 15 நாள் எடப்பாடிக்கு. அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, அதனால் அது சாத்தியப்படாது. அது மாதிரி அரசியல் அவங்க கொள்கை அதனை அவ்வளோதான்.
விஜய் அடுத்த முதல்வர்ன்றாங்களா? அவர் பிரச்சனையும் அதிகமாக இருக்குங்க. இப்போது ஜனநாயகன்ற ஒரு படத்தில் ஜனநாயகன்ற படமே வெளியே வர முடியாமல் அதுலேயே அவர் பல பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காரு. அவர் 2026லாம் வந்து அவரை அவ்வளோ ஓப்பன் பண்ண மாட்டாங்க. 2031 வேணால் அவரை எதிர்பார்க்கலாம். அவர் இதே போல் கட்சி நடத்தியிருந்தாருனாக்கா 2031 வேணால் 31 வேணால் எதிர்பார்க்கலாம்.
என்னன்னு
அப்போ ஒரு 10 சீட்டு 20 சீட்டு வருவாரான்னு எதிர்பார்க்கலாம். அது கூட முதலமைச்சர்ன்றதெல்லாம் வந்து கேள்விக்குறியான விஷயந்தான். ஏன் சொல்கிறேன்னாக்கா, எம்ஜிஆர் பல வாழ்ந்த நடிகர் எம்ஜிஆர் அவரே வந்து ஃபஸ்ட்டில் ஒரு சீட்டு தான் கழிச்சார். ஃபஸ்ட்டில் ஒரு சீட்டு தான் கழிச்சார். ரெண்டாவது விஜயகாந்த், அவர் அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தி அவரும் ஒரு சீட்டு தான் கழிச்சார். மூணாவது கமலஹாசன், அவர் ஒரு சீட்டு கூட கெலிக்கல. அவர் ஒரு சீட்டு கூட கெலிக்க முடியல. அது போல் எல்லா நடிகரும் வந்துருக்காங்க. இப்போ சரத்குமார் வந்தார், அவர் வந்துட்டு கட்சியை இணைச்சிட்டாரு. அதுபோல் நடிகர்லாம் வருவாங்க, கட்சி தொடங்குவாங்க. அவர் எதுக்காக வந்து அவங்க வேலையை விட்டுட்டு இந்த கட்சி தொடங்குறான்னு தெரியல. இவரும் வந்திருக்காரு, என்னென்னமோ அறிவிச்சார், வீடு பைக்கெல்லாம் அறிவிச்சிருக்காரு. அப்படிலாம் இருந்தால் கூட ஜனங்க கொஞ்சம் ரோசம் பண்ணுவாங்களாங்க, ரோசனம் பண்ணுவாங்க. ஏன்னா அவரோட பிரச்சனையும் அவரால் தீர்க்க முடியல, நாட்டோட பிரச்சனைங்க தீர்க்க போகுது. அதாவது 50 வருஷமாக அப்பா கூடயே இருந்து கட்சியை வந்து இப்படி தான் நடத்தணுன்ற அவராலேயும் முடியல, யார் மு க ஸ்டாலினாலேயும் முடியல. சில இடத்துல சில பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் இந்த டிவிக்காரவங்க யூடியூப்காரவங்க போட்டு தான் இருக்காங்க. அவரால் முடியுமா? சொல்லுங்கள். அடுத்தது.
இருக்கு. அதனால எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ஸ்டாலின் வந்து நிறையா செஞ்சிருக்காரு, அதை மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து எடப்பாடி வந்து அதை விட செய்கிறேங்கிறாரு. என்னங்கிறீங்க? ஆண்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவும் 2000 தரேங்கிறாங்க. மக்கள் என்ன செய்ய போகிறாங்கன்னு எப்படி தெரியும்?
செல்வ பெருந்தகை சொல்றாருன்னா, செங்கோட்டையன் சொல்றாருல்ல,
சரி, இவர் செங்கோட்டையன்.
எம்ஜிஆர் வரும்போது 22 வயசில் ஓட்டு போட்டது. இப்போ இவர் வந்திருக்கிறது 18 வயசு ஓட்டு உரிமை. ரெண்டாவது, எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வேறு. அன்னைக்கு மீடியாஸ்லாம் கிடையாது, அதாவது யூடியூப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வாசிப்பு என்பது கம்மி. இன்றைக்கி வந்து எக்கச்சக்கமான மாற்றங்கள் இருக்குது. ஒரு 14 வயசு 13 வயசுக்கு ஓட்டு உரிமை கொடுத்தாதான் விஜய் ஜெயிக்க முடியும் தமிழ்நாட்டில். அவர் வந்து கற்பனையில் பேசுகிறாரு, மிதமிஞ்சிய கற்பனை, அது சாத்தியம் இல்லை இங்கே.
மக்கள் செல்வாக்கு என்ன இருக்குது? கூட்டம் நடிகர் வந்தால் எல்லாரும் கூட்டம் தான் வருவாங்க. நானும் தான் போய் பார்ப்பேன். நான் ஓட்டு போட போகிறேன்னா இல்லை இல்லை, நானும் தான் கூட்டம். என்னை மாதிரி 10 பேர் வருவாங்க, 100 பேர் 1000 பேர் வரதான் செய்வாங்க. கூட்டம் வர்றதுலாம் அதெல்லாம் ஓட்டு வந்துடாது. அதனால சொல்ல வர்றேன், கூட்டம் வந்தாப்புல ஓட்டு வந்துடாது. அவர் நின்று எத்தனை பர்சன்டேஜ் முதல்ல நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் தான் அவர் முதல்வர் ஆறாரா என்னன்னு பார்க்கலாம்.
இல்லை, அதெல்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து எப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு 20-25 ஆண்டு கால தலைவராக இருந்தவர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர், அண்ணாவுடைய தம்பி, கலைஞருடைய நண்பர். அவர் நிறைய அரசியல் பாலபாடம் பயின்று நிறைய களப்போரா வந்து களத்தில் அவர் வந்து நிறைய சினிமாக்கள் அந்த கருத்துக்களை கொண்டு போய் அதன் பிறகு வந்து அவர் வந்து தனி கட்சி தொடங்கினார். தனி கட்சி உடனே தொடங்கி உடனே மந்திரி ஆகலை. அவர் ஒரு 20-25 வருஷ காலம் அதுக்கு முன்னால் ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தவர். 1950ல் காங்கிரஸ்காரராக இருந்தவர். 52க்கு பிறகு தான் அவர் திமுகவில் வர்றாரு. அதுக்கு பிறகு நிறைய வந்து அவர் உதயசூரியனை திமுக கொடியை அறிமுகப்படுத்தி திமுகவை வேலை செய்கிறார். அந்த கருத்துக்களை உள்வாங்கிட்டார். திராவிட கருத்துக்களை உள்வாங்கி எம்ஜிஆர் அந்த இதை அவருக்கு கீழே மக்கள் வந்து சாதாரண சாமானிய மக்கள் அவருக்கு பின்னால் இருந்தாங்க. ஒரு ஐடியாலஜிக்கலாக ஒரு பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய ஜனங்க வந்து கலைஞர் பின்னால் இருந்தாங்க. அதான் ரெண்டு பிரிவாக இருந்தது. அது வந்து ஒரு 20%, இது ஒரு 28%, அவ்வளோதான். ஒரு 7% 5% வித்தியாசமாக எம்ஜிஆர் இருந்தார். அப்போயும் அவர் பரிணமிச்சிட்டார். 77ல் ஒரு 72ல் கட்சியார் 77ல் வந்தது இயல்பானது தான். எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. எம்ஜிஆர் மாதிரி அதுக்கான எந்த தகுதியும் விஜய்க்கு இல்லை. அப்படி இல்லை, இல்லவே இல்லை. அவர் படத்தில் எந்த கருத்துக்களையும் ஆணித்தரமாக சொல்லலை. அது ஒரு வலதுசாரி மாதிரி தான் அவரை பார்த்தா தெரியுது. ஏன்னா அடிதடி வந்து மாஸ் ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் எங்கே போய் நிற்கணும் அந்த கருத்தியல் வந்து அது பிஜேபிக்கு தான் போய் உதவியாக நிற்கும். இந்த வலதுசாரி கருத்தியலுக்கு தான் உதவியாக நிற்குமே தவிர அது இடதுசாரிகளுக்கோ இல்லை வந்து தமிழ்நாட்டில் உள்ள திராவிட இயக்கத்துக்கோ பெரியார் இயக்கத்துக்கோ அது எந்த விதத்துலையும் உதவியாக இருக்காது. நிச்சயமாக வந்து விஜய் அரசியலை கற்றுக்கிட்டு வரட்டும், மக்கள் அவரை புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டால் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அரசியல் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது. சமூக நீதி இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது, மத நல்லிணக்கம் இருக்குது, மத சார்பின்மை, இப்படி பல்வேறு இது இருக்குது. இதுக்கு நேர் எதிரான ஒரு செக்ஷனாக பிஜேபி இருக்குது. அதனால் அந்த இதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லது. அவர் அதுதான் என்னுடைய பார்வை. தமிழ்நாட்டில் வந்து அவர் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியாது, அது சாத்தியமே இல்லை. எம்ஜிஆர் மாதிரி பல பேர் வந்துட்டாங்க, இங்கே தோல்வி அடைஞ்சாங்க. கமலஹாசனே தோல்வி அடைஞ்சார். அதனால் சாத்தியம் இல்லைன்றதான்.
எம்ஜிஆர் வந்தால் போல் வர, ஆனால் அந்த காலகட்டம் வேறங்க, அந்த காலகட்டம் வேறு, இது வந்து இந்த காலகட்டம் வேறு. இப்போ வந்து அந்த காலகட்டம் வந்து எப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா சிந்திச்சு இவர் வந்து எம்ஜிஆர் நடிகராக இருந்தாலும் வந்து மக்கள்கிட்ட நல்லா மக்களோட பிரச்சனை என்னவோ அதை தான் பேசியிருப்பார். அவர் படத்துலேயும் சரி, அவர் பாட்டுலேயும் சரி. இப்போ நீங்கள் அவர் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட மக்கள் பிரச்சனை நிறையா பேசியிருப்பார், பாட்டுலேயே பேசியிருக்காரு. அதனால் வந்து எம்ஜிஆர்ன்ற அவரை விட்டுருங்க, வந்துட்டு போனவங்களாம் விட்டுருங்க, அதெல்லாம் அவங்களாம் வந்துட்டாங்க போயிட்டாங்க. அவங்கள பற்றி திருப்பி இதில் பேசக்கூடாது. அவங்களாம் வந்தாங்க, ஒரு 10 வருஷம் ஆண்டிருக்காரு, ஜனங்களுக்கு அவரால் முடிஞ்சது நல்லா செஞ்சுருக்காரு, போயிட்டார். அவர் போனவரை பற்றி பேசக்கூடாது, நம்ம இருக்கிறவங்க பற்றி பேசினா போதும்.